சனது பெரும் அந்த மாணவிகளுக்கான சில ஒரு சில உபதேசம் என்பதை விட அவர்கள் மனதில் பதித்து வைக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் கல்வி கற்கின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய மூன்று விஷயங்களை மனதில் வைக்க வேண்டும் ஒன்று நோக்கம் எதற்காக நான் படிக்கிறேன் அந்த அந்த படிக்கும் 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 முறை முறை நோக்கத்தில் முதலில் நான் படிக்கிறேன் அந்த படிக்கக்கூடிய விஷயத்தில் எந்த ஒரு விதத்தில் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது நாம் படிக்கக்கூடிய கல்வி கூடத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லாமல் தெளிவான கல்வியை மார்க்க மிக நாம் கற்க வேண்டும் என்பது முதல் விஷயம் இரண்டாவது சேவை மனப்பான்மை ஒரு மருத்துவர் இருக்கிறார் அவர் சேவை மனப்பான்மையோடு அந்த நோயாளிகளை அணுகின்ற நேரத்தில் மட்டும்தான் அந்த நோயாளி நலமுடன்னாக முடியும் அந்த மருத்துவரும் அவருடைய அந்த கல்வியில் வெற்றி பெற முடியும் அதே போன்றுதான் கல்வி என்பதும் உங்களுடைய கல்வி என்பது மற்றவர்களுக்கு எப்படி பயன் தரக்கூடியதாக இருக்க முடியும் என்னுடைய கல்வி இவ்வுலக ஆதாயத்தை தாண்டி மார்க்கம் அதை அனுமதித்து இருந்தாலும் மார்க்கம் எனக்கு உலக ஆதாயத்தை பெறுவதற்கு அனுமதி கொடுத்து இருந்தாலும் இந்த கல்வி முழுக்க முழுக்க மார்க்கல்வி என்பது சேவைக்காக மட்டும் இருக்க வேண்டும் மூன்றாவது ஒரு விஷயம் என்பது சுரக்காய் கல்வி உதவாது என்பதை போன்று நான் கல்வியை கற்றேன் அந்த கல்வியை மற்றவர்களுக்கு எட்டி வைத்தேன் என்பதோடு நின்று விடக்கூடாது அது இஸ்லாமிய கல்வி அல்ல நான் கற்றுக்கொண்டேன் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன் என்னுடைய வாழ்க்கையில் அந்த கல்வி எந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது என்னுடைய கல்வியில் இந்த நோக்கம் எப்படி செயல்படுத்தப்பட்டது என்ற இந்த மூன்று விஷயங்களை கண்டிப்பாக மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும் அடுத்து நான்காவது ஒரு விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் அவங்க ஒரு மனிதன் அந்த கல்வியை கருக்கிறான் அந்த கல்வி அவனுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறிஞராக பார்க்க வேண்டும் என்றும் தன்னை மற்றவர்கள் பெருமைப்பட வேண்டும் என்றும் மற்றவர்களை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்று நாம் ஒரு கல்வியை மார்க்கல்வியை படிக்கிறோம் என்றால் இது எந்த விதத்திலும் உங்களுக்கு பலன் தரவே தராது இந்த கல்வி என்பது உங்களுக்கு நாள் ஒரு விதத்து நடக்கிறது என்றால் அந்த இடத்துல நீங்க பேசணும் ஒரு பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி தான் நான் பேசுவேன்லாம் கிடையாது ஒருத்தர் ஒரு முறையில அங்க தவறு செய்யும் போது நீங்க எந்திரிச்சு வந்து அந்த இடத்துல என்ன செய்யணும் உங்களுடைய நீங்க படிச்ச கல்வி அந்த இடத்துல என்ன செய்யணும் ஃபாய்தா இருக்கக்கூடியதாக இருக்கணும் அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் இந்த கல்வியை சிறப்பான இஹ்லாசான முறையில் படிக்கணும் தக்குவாவோட கடைசியாக ஒரு விஷயம் என்ன என்னுடைய கல்வி நான் கல்விக்காக சேவை செய்யக்கூடியது என்னுடைய மதர்சாக்காக என்னுடைய ஜமாத்துக்காக என்னுடைய பள்ளிக்காக என்னுடைய மக்களுக்கு என்னுடைய குடும்பத்திற்கு பெயர் வாங்கி கொடுப்பதற்காக இந்த கல்வி அமைந்து கூடாது அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் அதன் மூலம் இந்த கல்வியை நம்ம தெளிவாக எத்தி வைத்து மறுமையில இந்த கல்வி நமக்கு பாதகமாக நின்றுவிடக் கூடாது என்பதில் ஆணித்தரமாக உள்ளத்துல ஏற்படுத்தி இந்த கல்வி மறுமையில் நமக்கு அல்லாஹ்விடத்துல பெரும் அளவுல வெற்றி பெறக்கூடியதாக இருக்கணுமே தவிர உலகத்துக்காகவோ இல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்காகவோ நம்ம அர்ப்பணிப்போடு வாழக்கூடாது மார்க்க கல்வி அல்லாஹுக்காகவும் அவன் தூதருக்காக மட்டும்தான் அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன் வாஹி தவான் அலமதுல்லாஹி ரொபில் ஆலமின் السلام عليكم ورحمه الله